கொண்டையில் தாளம்பூ, நெஞ்சிலே வாழைப்பூ, கூடையில் என்ன பூ? குசுப்பூ, ஏன் குசுப்பூ?
இமோ, அப்பா கம்பெனில இருந்து வரும்போதே பாட்டை பத்தியாமா குசுப்பு குசுப்புன்னு படிக்குது.
ஆமால, கேட்டேன் கேட்டேன், வரட்டும் உள்ள, அந்த ஆளுக்கு இருக்கு.
அட பாம, அப்பா மாட்டிக்கிச்சே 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 மாட்டிக்கிச்சே, என் அப்பா மாட்டிக்கிச்சே.
ஒன்னாட்டம் பொம்பளை யாரடி, இந்த ஊரெல்லாம் உன் பேச்சு தானடி. அல்லி ராணி ஏ அருகில் வாணி, முல்லையே ஆடவா முத்தம் ரெண்டு போடவா.
என்னப்பா நீ நிலம தெரியாம பாட்டா பாடிக்கிட்டு இருக்க?
என்னல முத்தழகு, என்னாச்சு?
என்ன ஒரே பாட்டா இருக்கு?
சும்மா நேரம் போடல, அதான் பாடுனே.
என்னது சும்மாவா? இங்க வாரம் நீரு, இங்க வாரம்.
வேண்டாம்ல, மவன் இருக்கான், ஏதாவது அடிச்சு கிடிச்சு போட்டுறாத, என் மரியாதை போயிரும்.
என்ன பண்ணி அதெல்லாம் பார்க்க ஜாலியா இருக்கும். அம்மா அடிச்சா ஓங்கி ஓங்கி குத்துமே, அப்ப நீ வாங்குறதுக்கு ஓடுவிய, அப்ப பாக்குறதுக்கு நல்ல ஜாலியா இருக்கும்பா. நல்ல ரெண்டு அடி வாங்குப்பா.
இல்ல, நானே இப்பதான் வேலை செஞ்சு களைச்சு பாரேன், உங்க அம்மா கிட்ட அடி வாங்கணுமா? அத பாக்குறதுக்கு உனக்கு ஜாலியா வேற இருக்குமா? ஏமல இப்படி இருக்க? போய் ஆச்சிட்டு சொல்லி ஒரு காப்பிய வாங்கிட்டு வா.
சரிப்பா. ஏமோ, நான் வரதுக்குள்ளே அடிச்சிடாத, நான் வந்து பிறகு அடி, சரியா?
நல்ல மவன் எனக்குன்னு பிறந்திருக்கான். முத்தழகு கோவமா இருக்கியா? ஏன் முத்தழகு, நம்ம ரெண்டு பேரும் ஜாலியா பைக்ல போவோமா?
எப்படி ஜாலியா பைக்கில்?
இந்த கமலஹாசன் விருமாண்டியில அப்படியே பொண்டாட்டிய பைக்கில் வச்சுக்கிட்டு ஒரு பாட்டு பாடிக்கிட்டு போவாரு பாரு.
எந்த பாட்டு? இல்ல எந்த பாட்டுன்னு கேட்டேன்.
பாட்டு தெரியல முத்தழகு, ஆனா அப்படின்னு வரும் பாரு.
யோ கூறுகட்ட மனுஷா, ஒரு பாட்டை கூட ஒழுங்கா சொல்ல முடியல. அது ஒமகசியா ஒமகசியா ஓகியாலா, உயிரின் உயிரே உயிரின் உயிரே உயிரின் உயிரே, நதியின் மடியில் காத்து கிடக்கின்றேன்.
அப்ப அந்த பாட்டு இல்லையா? நான் இப்போ டியூன் போட்டது இந்த பாட்டா? அப்போ அது என்ன பாட்டு?
உன்னை விட இந்த உலகத்தில் உசந்தது ஒண்ணுமில்ல ஒண்ணுமில்ல. அந்த பாட்டு தெரியுதா? கமலஹாசன் பைக்கில் போகும்போது அந்த பாட்டு தான் படிச்சுட்டு போவார்.
ஆமா சரி, ஏதோ ஒரு பாட்டு படிச்சுட்டு போகுமா?
யோ, நான் மறந்துடுவேன்னு நினச்சி இப்படி டாப்பிக்கை மாத்துறீரா? முதல்ல என்ன பாட்டியா படிச்சிரு, என்ன பாட்டை படிச்சிரு? கொண்டையில் தாளம்பூ கூடையில் வாழைப்பூ, அப்புறம் உமருக்கு குசுப்பு கேட்குது. ஏன் ஏன் பேரை சொல்ல வேண்டியதானே?
ஏட்டி, உன் பேரு முத்தழகு, அப்படி எப்படி படிக்க முடியும்?
ஏன் அதான் முதல் மரியாதையில் ஒரு பாட்டு இருக்குல்ல, முத்தழகி கட்டி பிடிச்சி முத்தம் கொடுக்க மஞ்ச வந்து ஒட்டிக்கிருச்சின்னு அந்த பாட்டை படிச்சிருக்கலாம்ல.
அட பாவியலா, இப்படியெல்லாம் பாட்டு எடுப்பீலா? எனக்கு அது மண்டையில வரலையே. இப்ப இவகிட்ட சொன்னா ஓங்கி ஓங்கிலாம் மிதிப்பா. முத்தழகு, அது மறந்து போச்சு முத்தழகு. நான் இனிமே அந்த பாட்டையே படிச்சுட்டு வரேன், சரியா?
சரி சரி, நம்புறேன். போனா போகுது, நான் போய் குளிச்சுட்டு கிளம்புறேன். நீரும் காப்பியை குடிச்சிட்டு ரெடியா இரும்.
ஆ சரி முத்தழகு.
இப்போ என்னப்பா அம்மாவை காணோம்? அதுக்குள்ளே அடிச்சு முடிச்சிருச்சா? சொல்லுப்பா.
இல்ல, என்ன அவ அடிக்கிறதுல உனக்கு அவ்வளவு சந்தோஷம். காப்பி எங்கள?
அது ஆச்சி கொண்டு வரேன்னு சொல்லிருக்கு. முதல்ல சொல்லு, அம்மா உன்னை அடிச்சிட்டா?
அதெல்லாம் ஒன்னும் அடிக்கல, இனிமேதான் குளிச்சுட்டு வருவா, வெளிய போலான்னு சொன்னான்.
ச்சே, இந்த அம்மாக்கு கூட இல்ல. அடிக்கணும்னு பார்த்தா இப்ப நான் வெளியே போக கிளம்பிட்டாக்கும். அப்ப சமாதானம் ஆயிடுச்சுல.
இல்ல, அங்க என்னல முணங்குற?
ஒண்ணும் இல்லப்பா. அத்தத அம்மா அடிக்கும் போது முதல்ல என்கிட்ட சொல்ல சொல்லு, சரியா?
அட பாவி, நல்ல மவன் நல்ல பொண்டாட்டி.
என்ன ஓ சம்மந்தாரி இந்த பக்கம் வந்துகிட்டு இருக்க? யார சொல்றியே? வேற யார சொல்ல போறேன்? உன் மருமவளோட ஆத்தாவும் அவ மைனிக்காரியும் தான் வந்துகிட்டு இருக்காளுவோ. அடச்சி கர்ம கர்மம். தூ, யார் மூஞ்சில முழிக்க கூடாதுன்னு நினைச்சனோ அதுக்கு மூஞ்சில எல்லாம் முழிக்க வேண்டியதா இருக்கு. என்ன இப்படி சொல்ற? ஒருத்தருக்கு ஒருத்தர் பேசிக்கிட மாட்டியா? பெத்த மவளையே துரத்து துரத்துன்னு துரத்துன்னு ஒழுகிட்ட எனக்கு என்ன பேச்சு வேண்டி கிடக்கு? மவன் கூட பார்க்காம விரட்டி முடுக்கினாளுவோ. இங்க பாரு, தேவையில்லாம எங்களை பத்தி ஏதாவது பேசுன அப்புறம் நடக்கிறதே வேற. ஏடி, ரோட்ல நாய் குலைக்குங்கிறதுக்காக அது கூட நின்னு நீயும் குழப்பியா? வா போவோம், வந்த வேலையை பாப்போம். யார பத்தி நாய்ங்கிற? நான் நாய்னா நன்றி உள்ளவ, ஆனா நீ பேயிலா? இங்க பாரு, என் ஆத்தைய பத்தி ஏதாவது சொன்ன வாயை கிழிச்சி கையில கொடுத்துருவேன். ஒழுங்கு மரியாதையா இருந்துக்கோ. எனக்கும் என் ஆத்தைக்கும் நன்றி இருக்கு, ஆனா நீ நன்றி கெட்ட நாயி, நன்றி கெட்ட நாயி, நன்றி கெட்ட நாயி. ஏடி, குலைக்கிற நாயி கடிக்காது, நீ வா.
ஏ ஆத்தா வடிவா இந்த பேச்சு பேசிட்டு போறா, அப்படி என்ன நடந்துச்சு? ஆமா ஆமா, அவதான் இந்த பேச்சு பேசுறா. அதான் கண்ணால பாக்குறியல்ல, சரியான ஆடுகளுக்கு நாடுகளுக்கு அவ பேசாத பேச்சு கொஞ்சம் நஞ்சம் இல்ல. பெத்த மவளையே அடிச்சு வீட்டை விட்டு துரத்திருக்கா தெரியுமா? என்னத்துக்கு, என்ன பிரச்சனை, ஏன் உன் மருமவளை துரத்தி விட்டுட்டா? அதை ஏன் கேக்குறியத்தை, நீங்களே சொல்லுங்க இந்த நியாயத்தை. என் மருமவ போய் வீட்டுல கார் கேட்டிருக்கா, அப்போ அவளு வாங்கி கொடுக்க வேண்டியதானே? காரா? அதான் நகை போட்டு கட்டி கொடுத்துருப்பல்ல, பின்ன அதுக்கு மேல காரை கொடு அதை கொடு இதை கொடுனா எப்படி கொடுப்பா? போங்கத்த, நீங்க வேற. கார் கொடுக்கறதுக்கு என்ன வக்கத்து பையா இருக்கா? ஒரு காரை வாங்கி கொடுக்கறதுக்கு என்ன வீட்லயே 4 காரை நிப்பாட்டி இருக்கா, ஒரு காரை கொடுத்தானே? ஆமா, பெத்த மக வெயில்ல அங்கிட்டு இங்கிட்டும் நடக்கிறத பார்த்தா கஷ்டமா தான் இருக்கும். அதுக்காக ஒரு காரை வாங்கி கொடுத்தா அவளே ஓட்டிட்டு போவா. இதுல என்ன இருக்கு? நீ உன் மவனுக்காக கேட்டியாக்கும், உன் மவன் காலேஜுக்கு கொண்டு போயிட்டா அவ எப்படி நடந்துல வருவா? ஐயோ அத்தை, அவ கேட்டது நீ அவளுக்காகவும் இல்ல, ஏன் மக மாசமா இருக்கல்ல, அங்கிட்டு இங்கிட்டுக்கும் ஆஸ்பத்திரிக்கு அழுங்காம குலுங்காம போவாளா, அதுக்காக என் மவளுக்கு வாங்கி கொடுக்க சொன்னா எவ்வளவு அக்கறையா சொல்லியிருக்கா. இவ்வளவு வாங்கி கொடுத்தாதான் என்ன பக்கத்து பையா இருக்காளுவோ? என்னது, ஓ மவளுக்கு வாங்கி கொடுக்க சொன்னாளா? அடி செருப்பால, நீ கொஞ்சமாவது அறிவோட தான் இருக்கியா? அவளுக்கு கேட்டிருந்தா பரவாயில்ல, அவ புருஷனுக்கு அதான் உன் மவனுக்கு கேட்டிருந்தா கூட பரவாயில்ல. ஓம் அவளுக்கு அவ எப்படி வாங்கி கொடுப்பா? அதான் வாரியில கொண்டு அடிச்சு வடக்காக்க வரட்டியிருக்கா. சரியா தானே செஞ்சிருக்கா? கொஞ்சமாவது உனக்கு அறிவு இருக்கா? அதை எப்படி ஓம் அவளுக்கு நீ வாங்கி கொடுக்கணும், இல்லைன்னா அவ அண்ணக்காரன், அதான் அந்த மாலினி புருஷன் அவன் வாங்கி கொடுக்கணும் ஓம் அவன். இல்லைனா நீ என்ன தேவை லோனை கீனை போட்டு வாங்க வேண்டியதான். உன் தாலையே அடமானம் வச்சாது மவளுக்குன்னு வாங்கி கொடுத்தா அதுல ஒரு இது இருக்கு. சம்மந்தாரிட்ட காரை வாங்கி ஓ மவளுக்கு கொடுப்பனா அது நல்ல யோசனையா? நீ ஏன் நினைச்சு பாரு, வெக்கமா இல்ல? என்னத்த நீங்களும் புரியாம பேசுறிய? அவ அவ நாத்தனாருக்குன்னு வாங்கி கொடுக்க நினைச்சிருக்கா, அவ கையில காசு இல்ல, அதனால அப்பன்ட்ட ஆத்தாட்ட கேட்டிருக்கா. அவ தான் நல்ல வசதியா இருக்கார்ல, வாங்கி கொடுத்தானே குறைஞ்சா பெறுவாரு. விளக்க மத்த கொண்டாடி விளக்க மத்துக்கு பட்டு கொஞ்சமா சோத்துல உப்பு விடு தானே திங்கிற, இது ஒரு பேச்சுன்னு இங்க வந்து பேசுறியாக்கும்? வெக்கமா இல்ல? ஊருக்குள்ள எவட்ட சொன்னாலும் வாரியில கொண்டு அடிப்பா. இது ஒரு பேச்சுன்னு நீ அவளை குறை சொல்றதுல என்ன நியாயம் இருக்கு? என்னத்த இப்படி பேசுறியே? அது மட்டுமா, அவ பண்ண அநியாயத்துக்கு தான் கோர்ட்ல கேஸ் போட்டுருக்கோம் தெரியுமா? கேஸ் என் மருமகளுக்கு சொத்தை பிரிச்சு கொடுத்துட்டா இந்த பிரச்சனை எல்லாம் வருமா? சொத்தை கோர்ட்ல கேஸ் போட்ட உடனே கொடுப்பான், விளக்கு மறையும் அப்புறம் பட்டு குஞ்சத்தையும் கொடுப்பான், வாங்கிக்கிட்டு போ. எவ்வளவு திமிரு இருந்தா பண்ணது தப்புன்னு உணராம இன்னும் கோர்ட்டுல வேற கேஸ் போட்டு கேட்கும். கோர்ட்டுல அந்த கேஸ வாதாடுற வக்கீல் இருக்கானே அவனை விளக்க மத்த கொண்டு வடி வடிப்பா, அப்போ அவனுக்கு புத்தி வரும். நான் வரேன் தாயே, உன் பஞ்சாயத்துல தலையிட முடியாது. இதுல ஏதாவது ஒரு அர்த்தம் இருக்கா? நீயே உட்காந்து யோசி. அட குறுக்கிட்ட கழுவி, இதுல என்ன தப்பு இருக்கு? ஏ மருமவட்ட நான் காசு கேட்டிருக்கேன், அவ அவ ஆத்தா அப்பன்ட்ட கேக்குறா, இதுல என்ன தப்பு இருக்கு?